உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறதா என்று பாருங்கள், நீங்களும் ஜோதிடர் ஆக முடியும். புதன், குரு, சந்திரன், கேது இருக்கும் பட்சத்தில் இயல்பாகவே உங்களுக்கு அந்த ஜோதிடத்தில் ஒரு நாட்டம் இருக்கும். பின்னர் ஒரு ப்ரொஃபஷனல் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு அஸ்ட்ராலஜர் இதே தொழிலாக அவர் எப்படி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு அமைப்பு அவருக்கு அனுகூலம் இருக்கிறதா, அந்த வருமானம் என்று இதையே ஃபுல் ஜாப்பாக செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதா அப்படின்ற விஷயத்துக்கு வரும். இப்போ நாலாவது பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு, சரிங்களா? இப்போ இந்த பாயிண்ட்டும் இருக்குதுன்னா ரொம்ப இன்னும் கை தட்டிக்கலாம் உங்களை, வெரி குட், இதுவும் இருக்குதே நமக்கு. அப்போ நாம ஜோதிடத்துல ஒரு சாதனை நம்ம படைக்க போறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இப்பொழுது பிறந்திருக்கும். அதோட இருங்க இருங்க வெயிட் பண்ணுங்க. நாலாவது விதிமுறையும் பார்த்துருங்க. அதாவது அடிப்படை ஜோதிட பாடத்திற்கென்றே விசேஷ சிறப்பு சேனல் இது SN Ganapathi Tamil horoscope. Subscribe செய்து கொண்டு bell button all button click செய்து கொண்டு தொடர்ந்து இந்த பதிவை பார்க்க விரும்புபவர்கள், இந்த யூடியூப் சேனல் பதிவு அனைத்தையும் பார்க்க விரும்புபவர்கள் தொடர்ந்து வாருங்கள். இப்போ உங்க ஜாதக அமைப்பை பார்க்கலாம். அதாவது ஜோதிட விதிமுறைகள், நீங்கள் ஜோதிடர் ஆவதற்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்கணும் ஒரு ஜாதகத்துல, சூப்பரா அழகா தெளிவா சொல்றேன், ஃபுல்லா கவனிங்க. உங்க ஜாதகத்துல லக்னம் எங்கு இருக்கிறது என்று வாருங்கள். லக்ன அதிபதி என்ன கிரகம் என்று வாருங்கள். 1இலிருந்து 4ஆம் வீட்டு அதிபதி யார், அவர் எங்கு இருக்கிறார் என்பதை கவனியுங்கள். இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று பார்வை சேர்க்கை பெற்று இருக்க வேண்டும். அடிப்படை புதுசாக படிக்கிறீங்கன்னா சில விதிமுறைகள் உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஏற்கனவே அடிப்படையை ஓரளவுக்கு உணர்ந்தவர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கலாம். எந்த கேள்வியாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு ரெடி. அதற்கு தான் இந்த சேனல் அடிப்படை ஜோதிடம் மாணவர்களே. ஒரு உதாரணம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் விதிமுறை, இன்னும் 2-3 விதிமுறை இருக்கு, ஃபுல்லா பாருங்க. ஸோ கடந்த 10 வருட அனுபவத்துல நிறைய ஜோதிடர்கள், அதாவது ஜோதிட மாணவர்கள் என்னிடம் ஜோதிடர்களும் படிக்க வந்தார்கள், மாணவர்கள் அதாவது புதுசாக படிக்கிறவங்க என்கிட்ட வந்து படிக்கும் பொழுது அவங்க ஜாதகத்தை நான் பார்க்கும் பொழுதுங்க ஒரு விஷயம் எனக்கு பிடிபட்டது. அந்த 10 வருஷ அனுபவம், அந்த ஜாதகம் பார்த்த அனுபவம், ஜோதிடர் ஆவதற்கு தகுதி உள்ள ஜாதக அமைப்பு உட்பட பார்த்து ஆய்வு செய்த விதத்தில் அந்த விளக்கம் தான் உங்களுக்கு இப்போ நம்ம கொடுக்க போறோம், அந்த அனுபவம் தான். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம் நான் இப்பொழுது போட்டிருக்கிறேன். இப்போ இந்த வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய். ஆட்சி வீடு சொல்லி கொடுத்தாங்கல்ல பாடம் 1, 2, 3ல அடிப்படை, அதுதான். இப்போ இந்த வீட்டு அதிபதி செவ்வாய் நான் இங்கே எழுதியிருக்கிறேன். அடுத்தது இது 1, 2, 3, 4. இப்போ இந்த வீட்டு அதிபதி சந்திரன். அப்போ இந்த செவ்வாயும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். எல்லா ஜாதகத்திலையும் லக்னம், இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், மேஷ லக்னக்காரர்கள் இருக்கிறாங்க, அங்கேதான் செவ்வாய் இருக்குமா, சந்திரன் அங்கதான் இருக்குமா? அப்படி கிடையாது. மாறுபட்டு எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். லக்னாதிபதியும் சந்திரனும் பார்வை சேர்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க கவனிங்க. இப்ப இந்த சந்திரன் ஒருவேளை இங்கே இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்ப அந்த ஜாதகம் மேஷ லக்னம், மேஷ ராசி, சந்திரன் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதுவே ஜென்ம ராசி. இதை பற்றிலாம் அடுத்தடுத்த பதிவுல சொல்ல போறேன் உங்களுக்கு. இந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஜோதிடம் படிக்க வரும் வித்தை அப்படின்ற ஒரு விஷயம். ஜோதிடம் என்பது வித்தை அல்ல, ஆனால் ஜோதிடத்திற்கு முதல் அடிப்படை தகுதி ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு நீங்கள் மற்றவர்களுக்கு ப்ரெடிக்ஷன் சொல்ல போறீங்க, பலன் சொல்ல போறீங்க. அதற்கு மிக மிக முக்கியமான விதிமுறை 1 மற்றும் 4ஆம் அதிபதி பார்வை சேர்க்கை. ஒருவேளை உதாரணத்துக்கு நான் உதாரணத்துக்கு தான் எழுதுறேன், சரிங்களா? இப்ப செவ்வாய் இங்க இருக்கிறார், சந்திரன் இங்கே இருக்கிறார், இது பார்வை, ஒன்றுக்கு ஒன்று பார்வை. எல்லா கிரகங்களும் தான் நின்ற வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டை பார்க்கும். ஏற்கனவே அடிப்படை தெரிந்தவர்களுக்கு இந்த விதிமுறை தெரியும். புதிது நீங்கள் என்றால் அடுத்தடுத்த பதிவில் விளக்கம் கொடுக்க போறேன். இப்ப இந்த பதிவு என்ன, உங்க ஜாதகப்படி நீங்கள் ஜோதிடர் ஆவது எப்படி, அந்த அமைப்பு உங்களுக்கு எப்படி இருக்கின்றது இந்த விதிமுறை வச்சு ஒப்பிட்டு பாருங்க. அப்படி ஒருவேளை நான் சொன்ன விதிமுறை உங்க ஜாதகத்தில் இல்லைன்னா உங்க பிறந்த தேதி குறிப்பை கமெண்ட்ஸ்ல கொடுங்க, உங்களுக்கு அங்கேயே ரிப்ளை கொடுக்குறேன். உங்களுக்கு ஜோதிடர் ஆக முடியுமா முடியாதா, உங்கள் பிறந்த தேதி, நேரம், ஊர், உங்க பெயர் உட்பட கமெண்ட்ஸ்ல கொடுத்துருங்க. நான் பதில் கண்டிப்பாக பார்க்கும் பொழுது ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பாக கொடுப்பேன். சரி, ரைட். இப்போ அடுத்த செகண்ட் ஸ்டெப் 2 வரும். ஸ்டெப் 1 முடிச்சிட்டோம். அது வந்து 1 4 வீடு தொடர்புன்னு சொல்லியாச்சு. அடுத்தது காற்று ராசி அப்படின்ற ஒரு விஷயத்தை வருகிறோம். இது என்னது புதுசா இருக்கு, காற்று ராசி அப்படின்னு புதுசா படிக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா புதுசா இருக்கும்போது தான் எல்லாம் புதுசா தெரியும். ஏற்கனவே உள்ளவர்களுக்கு இது காற்று ராசினா என்னன்னு தெரியும். நெருப்பு, நிலம், காற்று, நீர். நெருப்பு, நிலம், காற்று, நீர். அடுத்தது ஆகாயம். இப்படி பஞ்சபூத தத்துவம் இருக்குது இல்லையா, அதுல வந்து நெருப்பு, நிலம், காற்று, நீரை தான் இந்த ராசிகளை பிரித்து வைத்திருக்கிறார்கள். பூமி அப்படின்றது அது தனிப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. பூமி நம்ம அது என்னன்னு சொல்லிடுறோம். இப்போ உதாரணம் இது வந்து பூமி அப்படின்னு எடுத்துக்குவோம். இதை சுற்றி தான் அந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் அந்த பூமிக்கு எப்படி விழுகிறது, அந்த பூமியில் இந்த கிரகத்தாக்கம் ஒரு குறிப்பிட்ட ஒரு அட்சாம்ச ரேகாம்சத்தில் ஒரு குழந்தை ஜனனம் ஆகும் பொழுது அந்த கிரகம் நின்ற இடத்தில் இருந்து அந்த 360 பாகை, ராசி, நட்சத்திரம், பாதம் எல்லாத்திலும் நிற்கிற அந்த கிரகம் சரியாக அந்த குழந்தை பிறக்கிற இடத்துல அதுக்கு எந்த அதை கிரகிக்கிறது. உலகத்துல எல்லா இடத்திலும் குழந்தை பிறக்கும். அப்ப அந்தந்த இடத்துக்கும் அதோட சக்தி வெவ்வேறு விதமாக இருக்கும். ஒரு இடத்துல வெயில் அதிகமாக இருக்கிறதா, ஒரு பகுதியில நிலா குளிர் விட்டு காய்ந்து கொண்டிருக்கும். சரிங்களா? அப்போ இரவு பகல், ஒரு பகுதியில் இரவு என்றால் ஒரு பகுதியில பகலாக இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி தாக்கம் அவர்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு ஒருத்தருக்கு இரவா இருக்குது, ஒருத்தர் பகலா இருக்குது. எனவேதான் இரவா பகலான்னு பார்க்கணும். நம்ம AM PMலாம் போட்டு ஜாதகம் கணிக்கிறோம். சரிங்க, விஷயத்துக்கு வருவோம். இப்ப நெருப்பு, நிலம், காற்று, நீர் பிரிக்கணுங்க. இப்போ ஒரு ஜோதிட பாடத்துல இந்த ஒரு விதிமுறை புதுசா இப்ப நீங்க கத்துக்கிறீங்க அடிப்படை ஜோதிட மாணவர்கள். சரிங்களா? நெருப்பு, நிலம், காற்று, நீர். மறுபடியும் நான் ஷார்ட் எழுதிக்கிறேன். சரிங்களா? நெருப்பு, நிலம், காற்று, நீர். மறுபடியும் பாருங்க, நெருப்பு, நிலம், காற்று, நீர். இப்படி நீங்க பகுத்துக்கணும். சரிங்களா? ஒவ்வொரு இப்போ நெருப்பு, நிலம், காற்று, நீர், நெருப்பு, நிலம், காற்று, நீர், நெருப்பு, நிலம், காற்று, நீர். இப்படி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். அந்த ராசிகள் பெயர் எப்பவுமே ஸ்டாண்டர்ட் தான். அப்போ மேஷம் நெருப்பு ராசி, ரிஷபம் நில ராசி, மிதுனம் காற்று ராசி, கடகம் நீர் ராசி, சிம்மம் நெருப்பு ராசி. அப்படி புரிஞ்சுக்கணும். கன்னி நில ராசி, துலாம் காற்று ராசி, விருச்சகம் நீர் ராசி, தனுசு நெருப்பு ராசி, மகரம் நில ராசி, கும்பம் காற்று ராசி, மீனம் நீர் ராசி. இப்படி பிரிக்கிறங்க. இதெல்லாம் ஸ்டாண்டர்டு, எப்பவுமே மாறாது. கிரகங்கள் தான் தினந்தோறும் கோச்சாரப்படி அது நகர்ந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு பிறக்கிற குழந்தைக்கு ஒரு இடத்தில் நட்சத்திரம் ஒரு பாதமானது அந்த சந்திரன் நகர்ந்து கொண்டிருப்பார். நாளை நாளை மறுநாள் அடுத்த வாரம் பிறக்கும்போது அந்த சந்திரனுடைய சஞ்சாரம் வேறு இடத்தில் இருக்கும். அதே போல இந்த வருடம் பிறக்கும் குழந்தைக்கு ஒரு இடத்தில் கிரகம் இருக்கிறது, குரு இருக்கிறாருன்னு அடுத்த வருஷம் வந்து பக்கத்துக்கு வேறு இடத்துல இருப்பார். குரு எங்க இருக்கிறார் அப்படின்னு எடுத்துங்க. இந்த 2025 எங்க இருக்கிறார், 2026 எங்க இருப்பாரு? கடகத்துல இருப்பார். 2027 சிம்மம், 2028. ஏன்னா குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு கட்டத்தை நகர்ந்து கொண்டே செல்வார், ஒரு ராசி கட்டத்தை. ராகு கேதெல்லாம் 1.5 வருஷம். இதை வந்து போக போக உங்களுக்கு சொல்லுவேன். சனி பகவான் வந்து 2.5 வருஷம் ஒரு ராசி கட்டம், 7.5 சைன் சொல்றோம் இல்லையா, 2.5 2.5 அந்த மாதிரி. இதெல்லாம் போக போக சொல்ல போறேன் நம்ம யூடியூப் சேனல்ல. என்ன புதுசு புதுசாக சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாம், புதுசாக படிக்கிறவங்க. ரைட்டு, இப்போ விஷயத்துக்கு வருவோங்க. உங்கள் ஜாதகம், ஜோதிடம் படிப்பதற்கான தகுதி, ஜோதிடம் படித்து பலன் சொல்வதற்கான முறை எப்படி இருக்கிறது, பின்னர் ஒரு ப்ரொஃபஷனல் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு அஸ்ட்ராலஜர் இதே தொழிலாக அவர் எப்படி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு அமைப்பு அவருக்கு அனுகூலம் இருக்கிறதா, அந்த வருமானம் என்று இதையே ஃபுல் ஜாப்பாக செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதா, இல்லை ஏற்கனவே வேலை ஒரு வேலை செய்து கொண்டு இதை பார்ட் டைமாக செய்வாரா, நம்ம இருக்கிற விஷயத்த உள்ளதை உள்ளபடி உங்களுக்கு சொல்றேங்க, சரிங்களா? இப்போ விஷயத்துக்கு வரேன். இந்த காற்று ராசிதான் ஜோதிடத்திற்கு முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கின்றது, சரிங்களா? பஞ்சபூத தத்துவத்துல நெருப்பு, நிலம், நீருக்கெல்லாம் அமைப்பு இருக்குது. இதுல காற்று ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கிறது. இங்க பாருங்க, இந்த காற்று ராசியில இந்த வீட்டு அதிபதி யாருன்னு பாருங்க, புதன் ஆகிவிட்டார். இந்த வீட்டு அதிபதி சுக்கிரன் ஆகிவிட்டார். இந்த வீட்டு அதிபதி சனி பகவான் ஆகிவிட்டார். அப்போ புதன் புதிய தொழில், திருமணம் சார்ந்த விஷயங்கள், பெயர், இது போன்ற ஒரு அனுகூலமான ஒரு ஜோதிட அனுபவத்தை இது குறிக்கிறது. திருமணம் சார்ந்த விஷயங்கள், கலத்தரம் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள், கூட்டாளி, சுக்கிரன், சுகபோக வீடுகள் அப்படி என்று சொல்லக்கூடிய அது போன்ற ஒரு காற்று ராசி தத்துவம் உடையதாக இருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உழைப்பு, உதாரணம், இது போன்ற ஒரு சனி பகவானுடைய காரகத்துவமாக தெய்வ வழிபாடு, இது போன்ற ஒரு விஷயங்களை இங்கே கொடுக்கிறது. இது வந்து பொதுவான அடிப்படை நான் சொல்றது. இந்த இடங்களில் உங்களுக்கு புதன், குரு, சந்திரன், கேது இருக்கும் பட்சத்தில், புதன், குரு, சந்திரன், கேது இருக்கும் பட்சத்தில் இயல்பாகவே உங்களுக்கு அந்த ஜோதிடத்தில் ஒரு நாட்டம் இருக்கும். உடனே நிறைய பேருக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆடா, நம்ம ஜாதகத்துல அது மாதிரி இருக்கு, அதாவது உங்க ஜாதகம் நீங்க நினைப்பீங்க இருக்கு, ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு இருக்கும். அவங்களுக்குலாம் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள், மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள். ஒரு சிலர் யோசிக்கலாம், என்ன இது, நமக்கு இந்த காற்று ராசியில எந்த கிரகமும் இல்லையே அப்படின்னு யோசிப்பீங்க. அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், ரொம்ப சிம்பிள், அழகான ஒரு விதிமுறை. அடுத்து தான் வரும் நம்ம மூணாவது விதிமுறை. முதல் சொன்ன ரெண்டு விதிமுறையும் உங்களுக்கு இருக்கிறது என்றால் குட், இல்லை என்றால் மூன்றாவது விதிமுறைக்கு செல்லுங்கள். சரி, அது என்ன மூன்றாவது விதிமுறை என்றால் இப்போதான் விஷயத்துக்கு வரும். அதாவது இரண்டாம் வீடு 10, 2 10 பார்க்குறோங்க. 2 மற்றும் 10ஆம் வீட்டை பார்க்குறோம். இது மிக மிக அதிசூட்சமமான ஒரு விஷயம். இது எல்லா ஜோதிடம் ப்ரொஃபஷனலா பெரிய பெரிய அஸ்ட்ராலஜர் எல்லாருக்குமே இது பொருந்தும். எல்லா ஜாதகத்திலும் இது அதிகமாக இருக்கிறது. இந்த மூன்றாவது விதிமுறை, முதல் ரெண்டு விதிமுறை விடுபட்டாலும் இந்த விதிமுறை அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க, சரிங்களா? நாலாவது விதிமுறை இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். அது அடுத்தது மூணாவது விதிமுறையே ரொம்ப இம்பார்ட்டன்ட், அற்புதமான ஒரு விஷயத்தை நான் வரேன், சரிங்களா? கவனிங்க. ஒரு லக்னம் நம்ம எடுத்துக்கிறோம், இதே உதாரணமே எடுத்துக்கோம். ஏன்னா ரிஷப லக்னம், அதே உதாரணமா எடுத்துக்கலாம். இப்போ இதற்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி யாருங்க? சுக்கிரன். சரி, இவருக்கு 10ஆம் வீட்டு அதிபதி யாருங்க? சனி பகவான். ஒரு கிரகம் ஒரு ராசி கட்டத்துல ஒரு வீட்டுல தான் இருக்கும் ஒரு கிரகம், சரிங்களா? அதனால நான் மற்ற கிரகத்தெல்லாம் இங்க இது பண்ணிட்டேன். இப்போதைக்கு இங்க கவனிங்க. இப்போ சுக்கிரன் ரெண்டாம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு சனி பகவான். இப்போ அந்த வீட்டு அதிபதிகள் அங்கேயே இருக்கிறார்கள்.
என்றால் கவனிங்க, அந்த வீட்டு அதிபதிகள் அங்கேயே இருக்கிறார் என்றாலும் விசேஷமே, அவர் ஜோதிடம் படிப்பதற்கான ஒரு தகுதி இயல்பாக பெறுகிறார். சரி, வேறு என்ன விதிமுறை இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் வீட்டில் புதன் இருந்தால், இது வந்து வாக்கால் ஜீவனம், ஒரு புதிய சொல் இப்ப நான் உங்களுக்கு கையாண்டிருக்கிறேன். வாக்கால் ஜீவனம், பேச்சு. இது வந்து ஜோதிடத்திற்கு பொருந்தும், வியாபாரம் செய்வதற்கு பொருந்தும், பாடல், பேச்சு, அதாவது தன்னுடைய வாய் அசைவினால் ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களும், அனைத்து தொழில் முறை, அது வேலையாகட்டும், ஜாப் இன்னொருத்தர் போய் செய்கிற வேலையாகட்டும், சொந்தமாக செய்யறதாகட்டும், தன்னுடைய வாக்குஸ்தானத்தை அதை பயன்படுத்தி ஒரு ஜீவனம் நடத்துகிறார் என்றால் அது வந்து ரெண்டாம் பாவகம் தாங்க கணக்கு. அதற்கு புதன் தான் முக்கிய காரணமாக இருக்கிறார். இரண்டாம் அதிபதியோடு புதன் இணைவு பெற்றால் வாக்கால் ஜீவனம் இயல்பாக அவர்களுக்கு கிடைக்கிறது. அந்த புதன் காரகத்துவ வேலை நிறைய இருக்குது, கம்யூனிகேஷன், ஃபோனு, டெலிஃபோன் ஒர்க்கிங்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. இருப்பினும் உங்களுக்கு எளிமையாக இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயம் அப்படின்றதுனால உங்களுக்கு புதன் இப்ப செகண்டரியாகவும் நிறைய பேர் வேறு ஒர்க் பண்ணிட்டு ஜோசியராகவும் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆதிக்கம் மற்ற கிரகங்கள் இணைவை பொறுத்து அது மாறுபடுகிறது. அப்போ இரண்டாம் வீட்டு அதிபதி புதனோடு தொடர்பு பெற்றிருந்தால் வாக்கால் ஜீவனம் ஜோதிடர் ஆவது உறுதி. இது நிறைய ஜோதிடருக்கு உண்டு. அதே போல 10ஆம் வீட்டு அதிபதி இங்க வந்து சனி பகவான், இவரோடு புதன் இணைவு பெற்றாலும் புதன் பார்வை பெற்றிருந்தாலும் அவர் ஜோதிடர். அது வந்து கர்ம காரகர். சனி பகவான் வந்து கர்ம காரகர். இந்த கர்மாவை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் ஜோதிடராகி பலருக்கு ஜாதகம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த ஜோதிடம் படிக்க வர்றது பல காரணம் சொல்லுவாங்க. நான் வந்து என்னுடைய ஜாதகம், என்னோட குடும்ப ஜாதகம் பார்க்கறதுக்கு மட்டும்தான் படிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. வந்து ஜோதிடம் என்னவோ தெரியலங்க, உள்ளூர் படிக்கணும்னு தோணுது, அது பெருசா சம்பாதிக்கணும்னு எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் தான் ஜோதிடம் படித்து முறையாக ஜாதக பலன் சொல்லி ஒரு பெரிய ஜோதிடராக வர வேண்டும், அவனுடைய ஊருக்குள்ளேயோ அல்லது இந்த நாடு அளவு உலக அளவில் வர வேண்டும் என்ற எண்ணம் தாக்கமுடையவர்கள் ஒரு சிலராகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த 2 மற்றும் 10ஆம் அதிபதி இருவரும் இணைவு பெற்றாலும் வாக்கால் ஜீவனம். வாக்கால் ஜீவனம்ன்றது இங்க ஜோதிடத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். பல பிரிவு இருக்குதுங்க வாக்கால் ஜீவனத்திற்கு, இங்க ஜோதிடத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம் சுருக்கமா இந்த பதிவு. சரிங்க, அடுத்தது சுருக்கமா நம்ம இன்னும் பல விதிமுறைகள் இருக்கு. அதுக்கு நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறார், என்ன நட்சத்திர காலில் நிற்கிறார், அந்த நட்சத்திரநாதன் எப்படி இருக்கிறார், இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்ற விஷயத்துக்கு வரும். இப்போ நாலாவது பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. சரிங்களா? இப்போ இந்த பாயிண்ட்டும் இருக்குதுன்னா ரொம்ப இன்னும் கை தட்டிக்கலாம் உங்களை. வெரி குட், இதுவும் இருக்குதே நமக்கு. அப்போ நாம ஜோதிடத்துல ஒரு சாதனை நம்ம படைக்க போறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இப்பொழுது பிறந்திருக்கும். அதோட இருங்க இருங்க வெயிட் பண்ணுங்க. நாலாவது விதிமுறையும் பார்த்துருங்க. அதாவது தசா, தற்போது என்ன தசா அவருக்கு ஜாதகருக்கு நடக்கிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதாவது உங்களுக்கு இப்ப நான் வந்து உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன், சரிங்களா? அப்போ உங்க ஜாதகத்துக்கு இப்ப என்ன தசா நடக்கிறது? இப்ப நீங்க உண்மையிலேயே இந்த அடிப்படை ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்னு இப்போ உள்ள நீங்க வந்திருக்கிறீங்கன்னா, இவ்வளவு தூரம் நீங்க அதை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா, உண்மையிலேயே உங்களுக்கு குரு தசா, புதன் தசா, கேது தசா, குரு புதன் கேது தசா நிச்சயமா நடக்கணும். அல்லது புத்தியாவது நடக்க வேண்டும், அல்லது இவர்களோடு இணைவு பெற்ற கிரகத்தின் தாக்கமாவது உங்களுக்கு இருக்கணும். அது வந்து செகண்டரி, ஏதோ ஒரு ஆர்வத்துல படிக்க வந்தவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும். நேரடி தொடர்பாக நேரடியாகவே இந்த தசாவே நடக்குதுன்னா நீங்கள் ஜோசியம் இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க, இன்ட்ரெஸ்டானே அர்த்தம். சீக்கிரமா நீங்க ஜோசியர் ஆக போறீங்க, நீங்கள் ஜோதிடர் ஆவது உறுதி. இப்பொழுது இந்த தசா யாருக்கெல்லாம் குரு தசா நடக்குது, புதன் தசா நடக்குது, கேது தசா நடக்குதுன்னு எனக்கு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க பார்க்கலாம். உங்க டேட் ஆஃப் பர்த்தை போட்டு கூட சொல்லுங்க, உங்களுக்கெல்லாம் அழகா கை தட்டிக்கலாம். எப்போ இந்த 4 விதிமுறையும் உங்களுக்கு இருக்கிறது என்றால் நீங்கள் முழு முதற் ஜோதிடர் ஆவது உறுதி. தாராளமாக ஜோதிடம் நீங்கள் யூடியூப் வாயிலாகவோ நேரடி பயிற்சியாகவோ எப்படியும் நீங்கள் படித்து சிறந்த ஜோதிடர் ஆவது உறுதிங்க. புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ 1 மற்றும் 4ஆம் பாவக தொடர்பு, அடுத்தது காற்று ராசியோட தொடர்பு, அடுத்தது ஒரு ஜாதகத்துல 2 10ஆம் பாவக தொடர்பு, தசாநாதன். இப்போ இந்த 3ல ஒரு கனெக்ஷன் உங்களுக்கு சொல்லிடுறேன். 1 4 இருக்குதுப்பா, சூப்பர். காற்று ராசியும் இருக்குது. இதுல முக்கியமாக இந்த 2 10 தொடர்பு இருந்தா தொழில் முறை ஜோதிடர், இந்த வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கணும். தொழில் முறை ஜோதிடர், அவரது தொழிலே ஜோசியம், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை 2 10. இப்போ என்னுடைய இப்ப என்ன எடுத்துக்கங்களேன், என்னோட தொழிலே ஜோதிடம் தான். முழுக்க முழுக்க 100% பியூர் இந்த ஜோதிடத்தில் இப்பொழுது இருக்கிறேன் கடந்த 10 வருஷமா. அதுதான் தொழில் முறை. இப்போ என்னுடைய ஜாதக அமைப்புல 2 10 தொடர்பு இருக்கிறது. இப்போ இதெல்லாம் நாங்க என்னிடம் வந்து படிக்க மாணவர்கள் ஜாதகத்தை வாங்கி பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பு, அவ்வளோ ஆச்சரியம். ஸ்டூடெண்ட் உடனே கேட்பேன் நான், ஜோதிடம் புதுசாக அடுத்தடுத்த பேட்சில் ஸ்டூடெண்ட் வரும்பொழுது பாருங்க கேட்பேன், உங்களுக்கு கண்டிப்பாக குரு தசையோ புதன் தசையோ கேது தசையோ உங்களுக்கு இப்பொழுது நடக்கும். யாருக்கெல்லாம் நடக்குது கை தூக்கணும்னு சொன்னால் 90% ஒரு 20 பேர் படிக்கிறாங்கன்னா ஒரு 15 16 பேர் கை தூக்கிடுவாங்க. அந்த 4 பேர் ஏன் கை தூக்கலன்னா அவங்களுக்கு ஜாதக கட்டமே போட்டிருக்க மாட்டாங்க. எப்படி பொறுத்தவரை இப்போதானே புதுசாக படிக்க வந்திருக்கிறாங்க, அவங்க ஜாதக கட்டம் தெரியல. அப்புறம் அவங்களது எடுத்து பார்த்தா அவங்களுதான் இருக்கு, ஏதோ ஒருத்தர் மட்டும்தான் அந்த தசா மட்டும் நடக்குங்க. இந்த 3 அமைப்பு இருக்காது, தசா மட்டும் நடக்கும். அதனாலே அவர் அதை ஆர்வத்துல வந்திருப்பார். சரி, யார் ஜாதகம் பார்க்க வராங்க? சரிங்க, ஜோதிடம் படிக்கிறதுக்கு யூடியூப்ல நிறைய பேர் வீடியோவில் தேடுறாங்க, உங்களை போன்றே தேடி தேடி படிக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது யார் ஜாதகம் பார்க்கறதுக்காக யூடியூப்குள்ள வராங்க இதை நான் சொல்லணும் இல்லையா, உங்களுக்கு அடிப்படையில் இது தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஸோ புதிய நேயர்கள் மற்றும் அடுத்தடுத்த அடிப்படை பாடங்களும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு bell button all button click செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6:33 காலையில் போட்டுருவாங்க. 6:33 வீடியோ பதிவு வந்துடும். ஸோ தொடர்ந்து பாருங்கள்.